பாருங்க மக்களே, ஒரு செடியில இவ்வளோ பூ விட்டுட்டு பூ எடுத்தாங்களாம். என்ன எடுத்தாங்கன்னு தெரியல. முதல்ல இந்த பொண்ணுக்கு தான் கண்ணாடி வாங்கி கொடுக்கணும். இவ தான் அந்த மாதிரிலாம் பண்ணுற ஆள். ஹாய் மக்களே, நேற்று நான் ஒரு நாள் வீட்டில் இல்லை, வெளியில் போயிருந்தேன் கோயிலுக்கு. பாருங்க மக்களே, ஒரு செடியில இவ்வளோ பூ விட்டுட்டு பூ எடுத்தாங்களாம். கேட்டா என்ன சொல்கிறா, ஒரு நாளாவது எங்கள் செடியிலே நாங்கள் வளர்ந்து வாழ்க்கையை முடிச்சுக்கிறோன்னு கெஞ்சி கேட்டுச்சான். அது நல்லா பூத்து பூவணும், கட்ட முடியாதுமா, கை கெட்டாது. குண்டு மல்லி மட்டும் பூத்துட்டா கட்ட முடியாது.
ம். நம்ம ஆசையா தலையில வைக்கிற பூ அது வந்து கெஞ்சி கேட்கும் போது நம்ம மனசு இறங்கணும் அத்தை.
அதுக்காக விட்டுட்டீங்க.
அதுக்காக பூவும் பொண்ணு ஒண்ணும் இல்ல.
இந்த இங்கே பாரு, அதனால அந்த அம்மா பூவை எடுக்காத விட்டுட்டாங்களாம். இவ்வளோ பூ பூக்க விட்டுட்டு டைலாக்லாம் பேசுகிறா.
அது நீங்கள் அது கீழே போட விட்டுட்டு அதை யாருன்னா போடுவாங்க.
இல்லை அது வேணாம், அது காஞ்சி போச்சு, இனிமேல் கட்ட முடியாது.
அத்தை நான் என்ன சொன்னேன், அது செடியிலேயே அதோட வாழ்க்கையை முடிக்கணும் தானே ஆசைப்பட்டுச்சு சொன்னேன். இப்ப நீங்க அதை பறிச்சு கீழே போட்டீங்க, அது ஆசை நிராசையா போயிடுச்சு.
அது உள்ள பூச்சி உற்பத்தி ஆகி அதில் அதிகமாகிடும் பூச்சி செடியில்.
ஆ.
அதுக்காகத்தான் பூத்த பூ இப்போ கூட வேற என்ன மிஸ் பண்ணியிருந்தா கூட அதை நீ அழகாக பிச்சு கீழே போட்டு வந்துடு.
ம்.
இல்லைன்னா அதிலே புழு உண்டாகும், பூச்சி அப்படியே நிறைய ஆரம்பிச்சிடும் செடியில்.
கொடுக்காத எப்படி பூ எடுப்ப?
அவ்வளோ வேகமாக எடுப்பேன், அவ்வளோ வேகமாக எடுப்பேன்.
அவ்வளவு வேகமா எடுப்ப? வா அக்கா கூட வந்து பூ எடுவா. பூ உன்னை கூப்பிடுது பாரு, வா.